இணைப்பில் வந்து ராணுவ ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கேப்டன் பாண்டியன் இணைப்பில் இருக்காங்க, பேசுவோம். பாண்டியன் சார், இப்போ இந்தியாவுடைய இந்த அதிரடி தாக்குதல் குறித்த உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
சார், இந்த அதிரடி தாக்குதல் அப்படின்னா இது வந்து எப்படின்னா மிக ஒரு ஆனா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு வார் மாதிரியே நினைக்கிறாங்க. பட் இது வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா. சார் கொஞ்சம் சைலண்ட் பிளீஸ்.
சார்,
எப்படி ஏன்னா இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வார் எதுவும் டிக்ளேர் பண்ணல. ஏன்னா அவங்க வந்து ஒரு தீவிரவாதி நம்ம வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறு சிவிலியன் பப்ளிக் வந்து அவங்களால கொல்லப்பட்டிருக்குது. அதனால நாம வந்து அந்த தீவிரவாதி அழிக்கிறதுக்காக நம்ம பிளான் பண்ணி அந்த ஒரு தாக்குதல் நடத்துறோம். ஆனா அது வந்து இன்னைக்கு நேற்று ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ண இந்த சந்தூர் அந்த ஆபரேஷன் வந்து சக்சஸா போயிட்டு இருக்கு. ஆனா பாகிஸ்தான் என்ன அவங்களுக்கு ஒரு பதட்டம் என்ன அப்படின்னா லாகூர் போன்ற இடங்கள்ல வந்து நம்மளுடைய மிசைல் அட்டாக் ஆயிருக்கிறதுனால பயப்படுறாங்க. சரி,
நீங்க குறிப்பிடுறத பார்க்கும்போது பாண்டியன் சார், நீங்க குறிப்பிடுறத பார்க்கும்போது
ஏன்னா அவங்க ஃபுல்லா பயப்படுறாங்க. ஏன்னா வந்து நம்ம மேல ஓ இந்தியா நம்ம மேல வார் டிக்ளேர் பண்ணிருமா, அட்டாக் பண்ணுவாங்களாங்கிறதுக்காக
பாண்டியன் சார் நீங்க குறிப்பிடுறத பார்க்கும்போது இது போரே அல்ல, தீவிரவாதத்தை தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கைன்னு சொல்றீங்க.
அந்த ஒரு பயத்துல வந்து அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க நம்ம மேல அட்டாக் பண்றதுக்காக முயற்சிகளை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மிசைல் அட்டாக்லாம் நட அவங்க மிசைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அதற்கு எதிர்விதமா நம்மளுடைய மிசைல் அட்டாக் பண்ணி அவங்களுடைய இது எய்ம் எல்லாமே டார்கெட் எல்லாமே சக்சஸ் பண்ணல. ஆனா இன்னும் அவங்க என்னன்னா நாடே கொந்தளிச்சு போயிருக்குது. ஏன்னா பப்ளிக் வந்து இந்த வாருக்கு வந்து அவங்க சப்போர்ட்டோட கிடையாது. ஏன்னா நாமும் வந்து ஒரு எதிரி நாட்டு மேல சண்டை போடுற மாதிரி இல்லை. நம்ம வந்து எப்படின்னா தீவிரவாதி அழிக்கிறதுக்காக தான் இந்த தாக்குதலை பண்ணியிருக்கிறோம். தீவிரவாதி எங்கெங்க பதுங்கி இருக்காங்களோ அவங்கள ஃபுல்லா ஒழிக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கோம். தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிப்போம். ஏன்னா எதுவுமே விட மாட்டோம். எங்கெங்க அவங்களுடைய பதுங்கு குழிகள் இருக்கிறதோ மொத்தத்தையும் அழிப்போம். அவங்க இருக்கக்கூடிய இந்த இடத்தையும் கேப்சர் பண்ணுவோம். எந்த இடத்தையும் விட மாட்டோம். கேப்சர் பண்ணக்கூடிய எந்த இடமே வந்து திரும்ப நம்ம யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி தான் நம்ம கேப்சர் பண்ண இடத்தெல்லாம் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
பாண்டியன் சார், அதே போல நம்மளுடைய தாக்குதல் வந்து தீவிரவாத தடுப்பு நடவடிக்கை தான் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. இப்போ நம்மளுடைய தாக்குதல் வந்து அதாவது பார்டரை தாண்டி உள்ளுக்குள்ள இஸ்லாமாபாத், கராச்சி போன்ற உள்ளுக்குள்ள உள்ள பகுதிகளிலும் தாக்குதல் தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
ஆமா
இதை எப்படி போர் இல்லைன்னு சொல்றீங்க?
சார், இது வந்து போர் எப்படின்னா அவங்க நமக்கு வந்து தாக்குதல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய எதிரொலி தான் நம்ம இங்கிருந்து அட்டாக் பண்றோம் ஒழிய நம்ம வந்து லாகூரையோ இல்லை இதுல வந்து நம்ம தாக்க தாக்கணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறோம். அவங்க தான் பார்டரை கிராஸ் பண்ணி இந்த ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பதிலடி தான் கொடுக்குற ஒழிய நம்ம பார்டரை கிராஸ் பண்ணியோ எல்லையை மீறியோ எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
இப்போ நம்மளுடைய நம்
ஏன்னா அவங்களுடைய நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்குறோம்.
இன்று இரவும் இன்று இரவும் பதிலடி கொடுப்பதற்கான சூழல் இருக்கிறதா பாண்டியன் சார்?
இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு. ஆயுதம் பண்ணிக்கிறோம், அவங்களும் ப்ரிப்பரேஷன் தான் இருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய போர்ஸ் ரெடி பொசிஷன்ல இருக்கு. இன்னைக்கும் கண்டிப்பா அந்த ஆபரேஷன் கண்டிப்பா நடக்கும், நள்ளிரவு கண்டிப்பா நடக்கும். அதுக்கு தகுந்த ஏற்பாடுகள் வந்து நம்ம போர்சஸ் ரெடி பண்ணியிருக்கு. அது ஒன்லி தீவிரவாத தீவிரவாதிகளை ஒழிக்கத்தான் நம்ம பண்றோமே ஒழிய பாகிஸ்தானுக்கு எகேன்ஸ்டா நாம எதுவும் பண்றதில்லை
அதே போல வான்வழி தாக்குதல் தான் தொடங்கி இருக்கு. இப்போ தரைவழி தாக்குதல், அப்புறம் கப்பல் நீர்வழி தாக்குதல், அது போன்ற சூழல் இருக்கிறதா
சார்? அது வந்து இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன்ல வான்வெளி தாக்குதல் தான் சக்சஸ் ஆகும். லேண்ட் போர்சஸை வச்சு இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன்ல ஒன்றும் பண்ண முடியாது. அந்த லேண்ட் போர்சஸ்ல வந்து அவங்க அட்வான்ஸா வந்தாங்கன்னா நம்ம இந்தியா வந்து சரியான பதிலடி கொடுக்கும். அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. லேண்ட் போர்சஸை வரல உலகில் உள்ள வல்லரசு எந்த நாடா இருந்தாலும் சரி இந்தியாவுக்கு எகென்ஸ்டா எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய லேண்ட் ஃபோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இப்போ வந்து கரண்ட் சுச்சுவேஷன்ல எப்படின்னா பதுங்கி இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை வா ஏர்போர்ட்ஸ் மூலமா தான் நம்ம வந்து அவங்கள வந்து ஆபரேஷன் பண்ண முடியும். அதுதான் சக்சஸா இருக்கும்
இந்திய அரசாங்கத்தோட வல்லமையை முழுசா பாகிஸ்தான் தெரிஞ்சிருந்தும் களத்தில் இறங்கியிருக்குன்னா போதுமான அணு ஆயுதங்களோட தான் இறங்கியிருக்கிறதா, அல்லது பாகிஸ்தான் மக்களுக்கான ஒரு ஒரு பயிற்சிக்காக பா பாகிஸ்தான் மக்களுடைய பார்வைக்காக இந்த போரை தொடங்கியிருக்காங்களா பாகிஸ்தான்?
சார். ஒரு இது சுருக்கமா சொல்ல போனா ஒரு அரசியல் கண்ணோட்டம்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா இது பொதுமக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த ஆபரேஷன் அவங்க பண்றாங்க.
ம்
பொதுமக்கள் யாருமே இவங்களுக்கு சப்போர்ட்டிவா கிடையாது. அவங்களுடைய லாகூர் பார்லிமெண்ட்லயே ஒரு எம்பி எக்ஸ் மேஜர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் பாருங்க, அப்படியே கதறாங்க, ஏன்னா இந்த ஆபரேஷன் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதெல்லாம் லைவா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மக்கள் யாருமே விரும்பவில்லை. இவங்க வந்து மிலிட்டன்ஸுக்கு ஒரு சப்போர்ட்டாக பண்றாங்களே ஒழிய மற்றபடி வேற எந்த இதுவும் கிடையாது. இன்னைக்கு உள்ள கரண்ட் சுச்சுவேஷன்ல நம்மளை எதிர்க்கக்கூடிய ஒரு தைரியம் பாகிஸ்தானுக்கு கிடையாது.
இந்த போரின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக சார் இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா அவங்களுடைய தாக்குதலை பொறுத்ததான் இருக்கும். ஏன்னா அவங்க அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன ஈவெண்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றா சின்ன சின்ன இது வந்து இதுக்கு முழுக்க முழுக்க பாகிஸ்தான் ஆர்மி தான் சப்போர்ட். ஏன்னா ஒரு ஆர்மி சப்போர்ட் இல்லாம ஒரு கண்ட்ரிக்குள்ள நுழையதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க தூண்டி விடுறாங்க. ஏன்னா ராணுவம் உள்ள வர முடியாது. ராணுவத்துடைய கோட்பாடுகள் வேற, அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் வேற. அவங்க நம்ம பார்டரை கிராஸ் பண்ணி வர முடியாது. ஏன்னா மிலிட்டன்ஸ் வரலாம். அவன் சிவில் யூனிஃபார்ம் சிவில் ட்ரெஸ்ல இருக்கிறான். அங்குள்ள மக்களும் அவங்களே மாதிரி இருக்கிறாங்க. அதனால யார் வந்து மிலிட்டன்ஸ், யார் தீவிரவாதி, யார் சிவிலியனுங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்றது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
அதனால தான் இந்த சின்ன சின்ன ஆப்ரேஷன்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த இது பண்ணாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை இன்னைக்கு நம்ம போர்சஸ்ல இருக்கு. த்ரீ போர்சஸ்லயுமே இருக்கு, ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ். இதை நம்ம வந்து இதை எகைன்ஸ்டா வந்து இது பாகிஸ்தானுக்கு எகைன்ஸ்டா நம்ம வந்து இதெல்லாம் பண்ண போறதில்ல. நம்ம பண்ணணும்னா மிகப்பெரிய உலகிலேயே வல்லரசு நாடுக்கு ஈக்குவலாக நம்ம இருக்கிறோம். பாகிஸ்தான்ல நமக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பாயிண்ட் அளவில் தான் சொல்லலாம். நமக்கு எதிரி பாகிஸ்தான்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களை அடிக்கிறதுக்கு ஹாஃப் அன் அவர் போதும். ஏன்னா பாகிஸ்தான் அடிக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய போர்ஸ் எல்லாம் தேவையில்லை இன்னைக்குள்ள சுச்சுவேஷன்ல. அவங்கள விட எல்லாத்துலேயும் ஹைஃபையா நம்ம இருக்கிறோம்.
operation sindoor ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தில் காஷ்மீர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குமா?
சார்? நிரந்தர தீர்வு எப்படின்னா, காஷ்மீரில் உள்ள டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. ஏன்னா நம்மள உள்ள தேசப்பற்றுங்கிறது காஷ்மீர்ல இருக்கிறது கிடையாது. அது யாரை வேணாலும் கேட்டாலும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். தேசப்பற்று அப்படிங்கன்னா நம்ம நாட்டில் உள்ள, தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தேசப்பற்று இல்லாமல் இருக்காங்களே, காஷ்மீர்ல உள்ளவங்க முழுக்க முழுக்க நூறு பெர்சன்டேஜ் தேசப்பற்று கிடையாது.
தொடர்
அதனால அவங்க வந்து இதுல வந்து நமக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து காஷ்மீரை பொறுத்தளவில் நம்மளுடைய ட்ரூப்ஸ் எல்லாம் வித்ட்ரால் பண்ண சொன்னாங்க. அதனாலதான் இந்த நடவடிக்கை இருக்கு. ஏன்னா காஷ்மீர் போலீஸ் என்ன பண்ணாங்க, இந்த அட்டாக் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அது. ஏன்னா அன்னைக்கு அந்த இடத்துல வந்து அருமையான ஒரு பிளேஸ்ல வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாம, பப்ளிக் ஒரு பாதுகாப்பு இல்லாம அவங்களுடைய கவர்மெண்ட் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்குது? அது ஜேஎன்கே கவர்மெண்ட் என்ன பண்ணுது? அவங்க கரெக்டா இருந்திருப்பாங்கன்னா இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்மளுடைய ட்ரூப்ஸ் எல்லாம் வித்ட்ரா வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சங்கடமா இருக்குன்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க காஷ்மீரை வந்து ஆர்மி கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது.
தொடர்ந்து இணைப்பில் இருக்கு சார், நம்ம பேசுவோம்.
ஆர்மி எந்த நேரத்திலையும் அதை சமாளிக்கும்.
தொடர்ந்து இணைப்பில் இருக்கு, நம்ம பேசுவோம். கேப்டன் சார், உங்களுடைய நிறைவு கருத்து ஒரு வரியில. பாண்டியன் சார், நிறைவு கருத்து.
சார், நான் ஆக்சுவலாக இப்போ சாருடைய இதெல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு வந்து எப்படின்னா, இந்த ஒரு தாக்குதலுக்கு வந்து உலக நாடுகளும் சரி, பர்டிகுலராக பாகிஸ்தான் மக்களும் சரி, யாருமே விருப்பம் இல்லாமல் இது ஒரு தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சார் சொன்ன மாதிரி பாகிஸ்தானுக்கு வந்து இது புரியுதோ புரியலன்னு சொன்னாங்க. ஆனால் பாகிஸ்தானுடைய மைண்டில் எப்பவுமே வந்து இந்தியா ஒரு இதில் அழிவு இதில் கொண்டு போகணும். இன்னைக்கு நம்ம வந்து போர்ஸில் மட்டும் கிடையாது, பொருளாதாரத்திலே நம்ம டாப்ல இருக்கிறோம். ஏன்னா இதுக்கு ஏதாவது ஒரு அழிவை கொண்டு வரணும், ஏதாவது ஒரு திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வராங்க.
நல்லது சார், அதே நிறைவு கருத்தாக எடுத்துக்கிறேன்.
அதுக்கு ஆ அதுக்கு வந்து ஆ.
நல்லது. இணையத்தின் வழியாகவும் நல்லது சார், நல்லது. இணையத்தின் வழியாகவும் நேரலையும் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பரிமாறிக்கொண்டமைக்கு மிக்க நன்றி.